திமுகவின் செயல் திறமையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இரட்டை இலக்கு வளர்ச்சி என்றால் விவசாயத்துறை வளர்ச்சி ஏன் எதிர்மறையாக உள்ளது? தமிழ்நாடு முழுவதும் தொழில் வளர்ச்சி என்றால் உற்பத்தி துறை வளர்ச்சி ஏன் ஏழு சதவீதம் உள்ளது? அதாவது இந்த பொருளாதார வளர்ச்சி குறியீடு விவசாயம், தொழில், சேவை மூன்றை வைத்து தான் இந்த வளர்ச்சியை ஒப்பிடுறாங்க. இந்த ரெண்டுமே குறைவா இருக்குது. திமுக ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஏன் கணிப்பை விட வளர்ச்சி குறைந்தது? இந்திய வளர்ச்சி ஏழு புள்ளி ஆறு சதவீதம், அதை விட குறைவாக ஆறு புள்ளி ஒன்னு சதவீதம் மட்டும் ஆறு புள்ளி ஒன்னு ஏழு சதவீதம் மட்டுமே தமிழ்நாடு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு குறைஞ்சு போச்சு. அதையெல்லாம் சுட்டி காட்டல. இருபத்தி அதே போல இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்திய வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதமா இருந்தது. தமிழ்நாட்டின் வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு சதவீதமா இருந்தது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு கூட இந்தியாவின் வளர்ச்சி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் என்றால் தமிழ்நாட்டின் வளர்ச்சி ஒன்பது புள்ளி ரெண்டு ஆறு. ஆக இந்த கேள்விக்கெல்லாம் ஸ்டாலின் விளக்கம் கொடுக்கணும். சும்மா வெறும் வெத்தியா பத்திரிகைகள் கொடுத்துட்டு விளம்பரம் தேடுகின்ற அரசு இது ஸ்டாலின் மாடல் அரசு. நாங்க புள்ளி விவரத்தோடு சொல்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு புள்ளி விவர கணக்கிலை காட்டி மக்களை தொடர்ந்து ஏமாற்றுகின்ற ஒரே அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. இரண்டாவது, இன்றைய தினம் நான் வரும்போது தொலைக்காட்சியில் பார்த்தேன், இன்னைக்கு கரண்ட் பில்லு ஏறுவதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி தான் காரணங்கிறார். எப்படி பச்சை பொய் சொல்றாரு பாருங்க. இன்றைக்கு இருக்கின்ற இந்த தொழில்துறை மந்திரி அவர் வந்து ஒரு தவறான கருத்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு மின்கட்டண ஏறத்துக்கு அண்ணா திமுக முன்னா முந்தைய அண்ணா திமுக அரசு தான் காரணம்னு ஒரு பச்சை பொய் சொல்லியிருக்கிறார். உதய மின் திட்டம் இந்தியா முழுவதும் ஒப்பந்தம் போட்டாங்க, தமிழ்நாடு மட்டும்தான் ஒப்பந்தம் போடல. அப்போ சில நிபந்தனைகள் தளர்த்தினா தமிழ்நாடு அரசு அந்த உதய மின் திட்டத்தில் ஒப்பந்தம் போடும் என்று நாம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அன்றைய மத்திய அரசு அதுல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உதய திட்டத்தில் கையெழுத்திடும் ரெண்டு கட்டுப்பாடுகளை நீக்கினா நாங்க போடணும். ஒண்ணு, மூணு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாடு நீக்கம். இரண்டாவது, விவசாய மின் மோட்டாருக்கு மீட்டர் பொருத்த வேண்டும் என்ற கட்டுப்பாடு நீக்கம். இந்த ரெண்டு கட்டுப்பாடும் நீக்கிய காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அன்றைய அரசு இந்த உதய உதய திட்டத்துக்கு நாம் ஒப்பந்தம் போட்டோம். அதுக்கு பிறகு நாலாண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது இருபது பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு நாலு ஆண்டுல மின்கட்டணம் நாங்க ஏத்தல. மின்கட்டணம் ஏத்தணுமா நாலு ஆண்டுல?
அப்படின்னா பச்சை பொய்ய இன்றைக்கு இருக்கின்ற தொழில்துறை அமைச்சர் வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை மக்களிடத்திலே குறி சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது பலி போடுகிறார் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அறுபத்தி ஏழு சதவீதம் இன்றைக்கு மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. கடைக்கு பீக் அவர்ல மின் கட்டணம் உயர்ந்து விட்டது. இவ்வளவு மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டு இன்றைக்கு இந்திய அரசு மீது பலி போடுவது சரியா என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோட இன்றைக்கு ஸ்டாலின் பேசுறார், அங்க போய் திருப்பூர்ல போய் இதுல போய் பேசுறாரு. இன்றைய தினம் உடுமலைப்பேட்டையில பேசுறார். என்னை பத்தி தைரியம் இருந்தால் எதிர்கட்சி தலைவர் இந்த பகுதியில் வந்து தங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்குவார். முத முத கோவை மாவட்டத்திலிருந்து பிரச்சாரத்தை துவங்கணும்னு இன்றைக்கு முதலமைச்சர் கேட்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெரிஞ்சா தானே பேசுறதுக்கு, ஒண்ணுமே தெரியாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். நீங்க போகும்போது விமான நிலையத்துக்கு போவீங்க, யாராவது இங்க இருந்தா கோவை விமான நிலையத்துக்கு போவீங்க. பத்து கிலோமீட்டர் தூரம் உயர்மட்ட பாலம் சிறப்பா நாங்க கட்டி கொடுத்தோம் கோவையில. நாங்க எண்பத்தஞ்சு சதவீதம் முடிச்சிட்டோம். இன்னும் பதினஞ்சு சதவீதம் பணி கூட முடிக்க முடியாத திறமையற்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். இன்றைக்கு அவிநாசி ரோட்ல பத்து கிலோமீட்டருக்கு உயர்மட்ட பாலத்தை கட்டியது அண்ணா திமுக ஆட்சியில. அது மட்டும் இல்ல, கோவை மாநகரத்துல எட்டு உயர் உயர்மட்ட பாலம் அண்ணா திமுக ஆட்சியில எட்டு உயர்மட்ட பாலத்தை கட்டி போக்குவரத்து நெரிசல கோயம்புத்தூர்ல குறிச்சிருக்கோம். பல ஆண்டுகளாக விவசாயிகள் வைத்த கோரிக்கை அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். விவசாயிகளுக்கு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். இப்படி பல திட்டத்தை நிறைவேற்றிய காரணத்தினால முதல் முதலாக அங்கே கொங்கு மண்டலத்துல கோவை மாவட்டத்தில் என்னுடைய பிரச்சாரத்தை துவக்கினேன். போதுமா ஸ்டாலின் அவர்களே? திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தில்லு திராணி தெம்பு இருந்தா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றின என்று நீங்க பேசுங்க. பத்தாண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கோம் என்று நான் மேடையிலே பேசிட்டேன். நீங்க எந்த மேடை கூப்பிட்டாலும் நான் வர்றேன், எந்த இடத்துக்கு கூப்பிட்டாலும் நான் வர்றேன். உங்களுடைய ஆட்சியில் செய்த சாதனைகளை சொல்லுங்க.
ஏத்த மாட்டாங்கன்னு போட்டு
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்த சாதனை சொல்றேன். மக்களே நீதிபதியாக இருந்து தீர்ப்பு கூறட்டும்.
சிலர் சொல்லுங்க.
பல முறை சவால் விட்டுட்டேன், பல முறை சவால் விட்டாச்சு.
லைவ் போட்டுக்கிறீங்களா உங்களுக்கு?
ஒண்ணு அங்க செல்ஃப் எடுக்கல.
ஏங்க, நான் நான் கொடுக்கிற சவாலுக்கு இவர் ஏற்று ஏற்றிட்டு வர வேண்டியதானே? அங்க போய் கோயம்புத்தூர்ல மாவட்டத்துல உடுமலைப்பேட்டிலிருந்து பேசிட்டு இருக்காரு. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் தனி மாவட்டமாக கொடுக்கப்பட்டது. தனி மாவட்டம். இதே மாவட்ட மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று, இங்க இருக்கின்ற தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்னூத்தி ஐம்பது கோடி கட்டி கொடுத்து, இப்படி ஒரு திட்டமாவது கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கு கொடுத்திருக்கிறீங்களா? நான் கடைசியாய் அண்ணா சொல்றேன். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த ஓசூர் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. ஸ்டாலின் அவர்களே, இந்த மாவட்டத்திற்கு முத்து முத்தான திட்டங்களை கொண்டு வந்து நெஞ்சை நிமித்தி உங்கள் முன் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். திரு ஸ்டாலின் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஏதாவது ஒரு திட்டத்தை ஒரு மாவட்டத்திலாவது செய்திருக்கின்றீங்களா? இல்ல. அவர் முதலமைச்சரானதிலிருந்து அவர் அப்பா அவர் அப்பா பெயரை வைப்பதிலேயே குறிக்கோளாக இருக்கு. அவருடைய அப்பா பெயர் வைக்க வேணும். அதுக்கு ஒரு அங்கங்க ஒரு நூலகத்தை கட்டுவாரு, அவர் அப்பா பெயரை வைப்பார். இல்லைன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல அதிமுக ஆட்சி, மத்திய அரசு மாநில அரசு நிதியின் மூலமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வந்தோம். அந்த திட்டத்துல அவருடைய அப்பா சிலை வைப்பார். போக்குவரத்து அங்கங்க பேருந்து நிலையம் அமைக்கிறோம், அங்க போய் அப்பா சிலையை வச்சு திறப்பார். சிக்கர் நாம கொண்டாந்த திட்டத்துக்கு சிக்கர் வெட்டுவார். நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் வச்சுக்கிட்டு இருக்காரு. இது நியாயமா? திராவிட முன்னேற்ற கழகம் அரசு தில்லு திராணி தெம்பிருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு நேரடியா பதில் சொல்ல வேண்டும். அதை விட்டுக்கிட்டு அவங்க கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சியுடைய தலைவரை வச்சுக்கிட்டு எங்க தலைவரை விமர்சனம் பண்ணினா அது சரியல்ல. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தெய்வத்துக்கு சமமானவர். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் அவர் தெய்வமாக எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவருடைய ஆட்சி காலம் ஒரு பொற்கால மக்களுக்கு. இதே புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் வாரிசு இல்ல, குடும்பம் இல்ல, இங்க இருக்கின்ற மக்கள் தான் வாரிசு எங்களுடைய தலைவர்களுக்கு. அந்த கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சி தலைவர்களை பார்த்து கேட்கின்றேன், நீங்கள் உங்களுக்கு தலைமை தாங்கின்ற திமுக கூட்டணி தலைவர் குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், எங்களை பேசுவதற்கு உங்களுக்கு எல் முனை அளவும் தகுதி இல்லை. அண்ணா திமுக சுதந்திரமான கட்சி, ஜனநாயக கட்சி. திமுகவை போல குடும்ப கட்சி கிடையாது, வாரிசு அரசியல் கிடையாது, குடும்ப அரசியல் கிடையாது. இங்கே யார் உழைக்கின்றார்கள், யார் விசுவாசமாக இருக்கிறார்கள், அவர் தொண்டன் கூட இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக முடியும்.
ஒரு தொண்டன் கூட நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக முடியும் அண்ணா திமுக கட்சியில மட்டும்தான். வேற எந்த கட்சியிலாவது ஆக முடியுமா?
ஆட்டாதீங்க, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் அப்படி வாரம் கட்டி வாங்க.
ஸ்டாலின் சொல்றார், எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரை போல அம்மா பேர் அம்மா பேரை சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டணும். நான் ஒண்ணுமே இல்லப்பா, நான் தொண்டேன், கீழே இருந்தா மேல வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன். கீழே இங்க இருக்கின்றவர் போல எங்களுடைய தலைவர் பேச்சை கேட்டு படிப்படியா உயர்ந்து இங்க வந்திருக்கிறேன். நான் பல கூட்டத்தில் சொல்லியாச்சு, நான் தலைவர் என்று எப்போதுமே சொன்னது கிடையாது. எல்லா தொலைக்காட்சியில் நீங்க பாருங்க, பல்வேறு கூட்டத்தில் பேசிய பேச்செல்லாம் கேளுங்க. ஏன்னா அவர் கேட்கறதுக்கும் எப்பவும் கேட்டதும் கிடையாது. அவரு மற்றவர் சொல்வது கேட்க மாட்டாரு, தனக்கு கிடையாது.
நீ எனக்கு மேல வச்சுக்கிறியா?
அது வேணாம், தப்பா போயிடும், வேண்டாம், அதிகம் பேசினா அவர் விமர்சனம் பண்ணா நீ ஒருமையில பேசலாம்னு சொல்லுவார்.
அது போதாத உனக்கு?
ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து நாங்கள் பேசுவதை கவனிங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வந்த பாதை வேற, நாங்க வந்த பாதை வேற. நீங்க வரும்போது உங்க அப்பா முதலமைச்சர் இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவராக இருந்தாரு, அழகா சீட்டு கொடுத்தாரு. உங்க அப்பாவுடைய செல்வாக்குல நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, மந்திரி ஆனீங்க, துணை முதலமைச்சர் ஆனீங்க, திமுக தலைவர் ஆனீங்க. உங்களுடைய பாதை வேற. எங்களாட்டம் இங்க இருக்கிறவங்களாட்டம் உங்களை போல நின்று தலைவருடைய பேச்சை கேட்டு கிளை செயலாளர் இருந்து, ஒன்றிய பொறுப்பு இருந்து, மாவட்ட பொறுப்பு இருந்து, மாநில பொறுப்பு இருந்து, எம்எல்ஏ இருந்து, எம்பி இருந்து, மந்திரி இருந்து, இந்த இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே, இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள், இங்கே இருக்கின்ற பொதுமக்கள், கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் என்னை ஏற்றுக்கொண்டு கட்சியுடைய பொதுச் செயலாளர், நாட்டுடைய முதலமைச்சர் கொடுத்தார். ஆகவே இன்றைக்கும் ஸ்டாலின் என்ன பேசுறாரு? முத்துவேல் கருணாநிதியுடைய மகன். உங்க அப்பா பேரை சொல்லிதான் உனக்கே தெரியும். உங்க அப்பாவுடைய அடையாளத்தை தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற. அப்படித்தானே கூட்டத்தில் அப்படித்தானே பேசுறாரு? என்ன பேசுறாரு? திரு முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் அப்படின்னு பேசிட்டு தான் ஆரம்பிக்கிறேன். நான் யார் தெரியுமாங்கிற, யார் தெரியும்னு நீயே அடையாளம் காட்டுற மக்களுக்கு. யாரு இவரு அடையாளம் காட்டி தான் மக்களுக்கே தெரியுது ஸ்டாலின் யாருன்னு. கடினப்பட்டு உழைத்து ஒரு பதவிக்கு வருவது எவ்வளவு கடினம் என்பதை உணருங்கள். எந்த உழைப்புமே கொடுக்காம ஒப்பா அடையாளத்துல நீங்க முதலமைச்சரானீங்க, நீ திமுக கட்சி தலைவரானீங்க, நீங்க எங்களை பத்தி பேசலாமா? நீங்க உழைக்காதவருக்கு இவ்வளவு தில்லு திராணி இருந்தா உழைத்து வருகின்றவருக்கு எவ்வளவு தில்லு திராணி தெம்பு தைரியம் இருக்கும்.
திரு ஸ்டாலின் பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறார், திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறார். என்ன பேசுறாருன்னா, நான் இரவில் கண்மூடி இரவில் கண்மூடி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது எங்க கட்சிக்காரர்களால என்ன பிரச்சனை வந்து விடுமோ என்று அச்சத்தில் கண் விழிக்கிறேன்னு ஒரு முதலமைச்சர் பொதுக்குழு பேசுறார். நீ கட்சிக்காரனையே கட்டி காக்க முடியல, நாட்டு மக்களை எப்படி காக்க முடியும்? அதனாலதான் திமுக காரர்கள் இப்படி எல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை கொண்டாந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, எங்களை எவ்வளவு விமர்சனம் செய்தாலும் அதுக்கு பதிலுக்கு பதில்.